முத்தூர் நகராட்சி அரசு ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் வாக்களித்தார். tiruppur மாவட்டம் முத்தூர் நகராட்சி அரசு ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் தன்னுடைய முதல் வாக்கை குடும்பத்துடன் பதிவு செய்தார். மனைவி உமாதேவி மற்றும் சம்யுக்தா ஆகியோருடன் தன்னுடைய வாக்கை பதிவு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
நமது மக்களவைக்கான தேர்தல் முதல் கட்டமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதியிலும் துவங்கி இருக்கின்றது. அந்த வகையில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட காங்கேயம் சட்டமன்ற தொகுதியில் உள்ளடங்கியிருக்கக்கூடிய முத்தூர் பேரூராட்சியில் முத்தூர் நடுநிலைப் பள்ளியில் என்னுடைய வாக்கு இருக்கின்றது. 221வது வாக்கு சாவடியில் அதில் 335வது வரிசையில் என்னுடைய பெயர் அந்த வகையில் வாக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் என் குடும்பத்தாரும் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களும் ஆர்வமாக இன்றைக்கு வரிசையாக வந்து நிற்க துவங்கி இருக்கின்றார்கள். நிச்சயமாக தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதியிலும் பாண்டிச்சேரியில் உள்ள ஒரு தொகுதியும் சேர்த்து 40 தொகுதியிலும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அதிக வாக்குகள் வித்தியாசத்திலே நம்முடைய கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். அந்த வகையில் ஈரோடு தொகுதியினுடைய வேட்பாளர் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர், இந்திய கூட்டணி கட்சியின் வேட்பாளர் நம்முடைய திரு பிரகாஷ் அவர்கள் மகத்தான வெற்றி அறவில்லை, எந்த விதத்திலும் சந்தேகமில்லை. அந்த வகையில் இன்னும் சொல்ல போனால் இந்தியா கூட்டணியும் மத்தியிலே ஆட்சி பொறுப்பு ஏற்கும் என்பதிலும் வருகின்ற தகவல் வந்து கொண்டு நல்ல தகவலாக வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வாக்களிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதில் ஏதாவது தவறுகள் வரும் பட்சத்தில் அது நிச்சயமாக நீதிமன்றம் கவனத்தில் எடுத்து நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்று நம்புகிறேன். அதான் மகத்தான வெற்றி பெறும் என்கின்ற மகிழ்ச்சியான மனநிறைவில் இருக்கிறோம். அதுக்காக களப்பணியும் ஆற்றிருக்கிறார்கள் நம்முடைய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் ஆதரவு தெரிவிக்கின்ற அமைப்புகளும் சிறப்பான பணியை செய்திருக்கிறார்கள். மக்களும் இந்த மூன்றாண்டு கால ஆட்சியினுடைய திட்டங்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான ஆட்சியில், அதே போல மத்தியில் ஏற்பட்ட 10 ஆண்டு கால ஆட்சியால் மக்கள் வெறுப்படைந்திருக்கின்றார்கள். எனவே அந்த வகையில் அந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்கிற வகையிலும் மூன்றாண்டு கால திட்டத்திற்கு ஒரு அங்கீகாரம் வழங்குகின்ற வகையிலும் 10 ஆண்டுக்கு முன்பு நடைபெற்ற ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியினுடைய திட்டங்களையும் நினைத்து இன்றைக்கு மக்கள் நிச்சயமாக வாக்களிக்க இருக்கிறார்கள். மகத்தான வெற்றி.